தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் செபிக்கும் மாவட்டம் மதுரை, தொகுதி திருமங்கலம். வாக்காளர்கள் 2,83,238 பேர். நாம் செபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் நல்லவர், வாக்கு மாறாதவர், சிறந்தவர், உன்னதமானவர், மேலானவர், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர், எங்களை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டு பண்ணினவர், எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர், எங்கள் பட்சத்தில் நின்று எங்களுக்காக பேசி எங்களுக்காக காரியங்களை நடப்பிக்கிறவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேர்தல் பிரச்சாரங்களும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, வாக்குறுதிகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறோம். பிரதிநிதிகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறோம். தேர்தல் பிரச்சாரங்கள் ஆண்டவரே பாதுகாப்பாக எந்தவித தடையுமின்றி ஆண்டவரே நேர்த்தியாய் கருத்துக்கள் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குறுதிகள் காக்கப்படட்டும். ஆண்டவரே, வாக்குறுதிகள் உரையாய் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படட்டும். ஒவ்வொரு வாக்குறுதியும் நிறைவேற்றப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிரதிநிதிகள் ஒவ்வொருவரும் ஞானமாய் செயல்பட தேவையான கிருபை பரத்திலிருந்து அவர்களுக்கு உண்டாக்கி ஆசீர்வதித்து பலப்படுத்தி உயர்த்தி உங்க நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கை நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு சமாதானமான நாளாய், ஆசீர்வாதமான நாளாய், ஆண்டவரே உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவரை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உங்க பரிசுத்த நாமத்தை எங்கள் தேவனாகிய கர்த்தர் மகிமைப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்க ஆண்டவரே நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த தொகுதியில் ஆண்டவரே எந்த விதமான சட்டவிரோதமான செயல்களும் நடைபெறாம ஆண்டவரே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும்படியாய், வேலை வாய்ப்புகள் மேம்படுத்தப்படும்படியாய், ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்கள் ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்படியாய், ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய ஆத்தும ரட்சிப்பு உண்டு பண்ணும்படியாய், ஆண்டவரே ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே தேவனை குறித்த வாஞ்சையும் தாகமும் உண்டு பண்ணும்படியாய், ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா உம்மை அறிந்தவர்களும் சாட்சியாய் ஜீவிக்கும்படியாய் தன்னுடைய நற்கிரியைகளின் மூலம், தன்னுடைய நற்சாட்சியின் மூலம், தன்னுடைய கற்புள்ள நடக்கையின் மூலம் அநேகரை ஆண்டவரே பக்தி விருத்திக்குள்ளாக்கும்படியாய் எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.